ரெண்டு பேரும் நல்லா நிறைய விஷயங்கள் பண்ணலாமே, ஏன் இப்படி வாழ்க்கையை கெடுத்துக்கிறீங்க?
குடிதான் மேடம் கெடுக்குது. என்னால் இல்லை, எங்கள் ஃபேமிலியாலேயும் அவர் ஃபேமிலியாலேயும் யாருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது. இவர் ஒருத்தரால தான் எல்லாருக்குமே பிரச்சனை.
உங்க கூட பிறந்தவங்க
எனக்கு 2 அண்ணன் ஒரு அக்கா. யாரும் இல்லை மேடம். 2 அண்ணன் இறந்துட்டாங்க கொரோனா போயிட்டுல மேடம்.
எப்படி?
ஒரு அண்ணன் 25 வருஷமா உடம்பு சரியில்லை வந்து குடிச்சு குடிச்சு நரம்பு தளர்ச்சி மாதிரி. அவர் இறந்து 6 மாசத்துல இன்னொரு அண்ணன் இறந்துட்டார். அப்பா ரொம்ப 2007 இறந்துட்டார்.
அம்மா,
அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அவங்க வந்து சாலவாக்கத்தில் இருக்காங்க. அந்த அளவுக்கு நானா என்ன பேசுவேன் அவ்வளோதான். அண்ணா சாவில் வந்து சண்டையாயிடுச்சு, இவர் குடிச்சிட்டு சண்டை போட்டாருன்னுட்டு. அதுலேருந்து யார்கிட்டயும் பேச மாட்டேன். எந்த சொந்தக்கார வீட்டுக்கும் போக மாட்டேன் மேடம். போனால் அவங்க அக்கா வீடு அவ்வளோதான், அவங்க தங்கச்சி வீடு. இப்போ அது கூட 2 வருஷமாக போகிறதில்ல. நானா என்ன ஃபோனில் பேசுறதோட அவ்வளோதான்.
மாமியார் மாமனார் இல்லையா?
மாமியார் இருக்காங்க மேடம். அவங்களுக்கு இப்போ உடம்பு சரியில்லாமல் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. இப்போ 15 நாள் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி 2 ஆன்ஜியோ ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க மேடம். இப்போ வீட்டில் தான் இருக்காங்க, படுத்த படுக்கையில் தான் இருக்காங்க.
உங்க வீட்லையா?
ஆமாம் மேடம், எங்கள் கூட தான் இருக்காங்க அப்போத்துலேருந்தே. அவங்க வீட்டு வேலை, குழந்தைங்களுக்குலாம் தண்ணி ஊற்றுவாங்க. அவங்க எங்களுக்கு கொஞ்சம் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. நம்ம பையன் சரியில்லையே, அதனால நம்ம பேத்திங்களாம் இவங்களை விடக்கூடாதுன்ட்டு இவ்வளோ நாள் அவங்க பார்த்துருந்தாங்க மேடம்.
ஒரு பையன் தானே உங்க ஹஸ்பண்ட்?
ஒரு பையன் 2 பொண்ணு. நாங்களும் எவ்வளோ மருந்து மாத்திரை எல்லாம் பண்ணிட்டோம் மேடம். எதுக்கும் குடி நிறுத்தலை.
கல்யாணம் ஆன டைம்லேருந்து இப்படி தானா?
ஆமாம் மேடம், 24 வருஷம் ஆகுது மேடம்.
எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி? எப்படி சமாளிச்சிங்க 24 வருஷம்?
அப்படியே சரி பசங்க வளர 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 திருந்திடுவார் மாறிடுவாருன்னு பார்த்தா இருக்க இருக்க ரொம்ப கீழே தான் போகுது.
இப்போ ஏன் இங்கே வந்தீங்க?
அதுதான் மேடம் என்னால் தாங்க முடியல. நானும் கோர்ட்டுக்கு போயிருக்கேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கேன். எனக்கு எங்கேயும் போய் எதுவும் பண்ண முடியல.
ஏன் கோர்ட்டுக்கு என்னத்துக்கு போனீங்க?
டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண போனேன் மேடம்.
ஏன் அப்போ என்னாச்சு?
போனால் சரி அந்த அளவுக்கு நமக்கு வசதி இல்லை அப்படின்ட்டு வந்துட்டேன். சரி இது மூலியமாவது போகலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன் மேடம்.
இப்போ உங்களுக்கு டிவோர்ஸ் வேணுமா?
ஆமாம் மேடம்.
பசங்க என்ன சொல்கிறாங்க?
அவங்க வந்து உங்கள் விருப்பம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்ந்துக்குங்க, ஆனால் எங்களுக்கு அப்பா தேவையில்ல. அந்த அளவுக்கு இந்த முறை டார்ச்சர் பண்ணிட்டார் மேடம். இது வரைக்கும் பசங்களை எதுவும் சொல்ல மாட்டார். இந்த முறை பசங்களையே தப்பு தப்பாக பேசி அடித்து.